तुमच्या सगळ्यांचा बाप आला.
எல்லாம் வல்ல இறைவனை என் மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த வகுப்பை ஆரம்பிக்கிறேன். இந்த வகுப்பில் நாம் பார்த்துட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, மிருகசீரிஷ நட்சத்திரம். நட்சத்திர சித்தாந்தங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நட்சத்திர சித்தாந்தங்களில் ஏன்னா அந்த நட்சத்திர சித்தாந்தங்கிறது மாந்திரீகம் செய்வதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யார், அந்த நட்சத்திரத்தினுடைய கல் என்ன, ஒரு நட்சத்திரத்தினுடைய வழிபாட்டு தெய்வம் என்ன, அந்த நட்சத்திர கோயில்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குது, அந்த நட்சத்திரத்துக்கு குறிக்கக்கூடிய மரங்கள் என்ன, அந்த ஸ்தல விருட்சம் என்ன, இப்படின்னு எல்லாமே நமக்கு தெரிஞ்சாதான் நாம் மாந்திரிகத்தை இந்த இருபத்தேழு நட்சத்திரத்தை வச்சு மாந்திரிகம் செய்ய போகிறோம். அந்த இருபத்தேழு நட்சத்திரத்தில் என்னென்ன தசாபுத்திகள் நடக்குது, அந்த தசாபுத்திக்கு தகுந்த மாதிரியான வழிபாடுகள் எப்படி செய்ய போகிறோம், ஒருத்தரை ஆக்குவது எப்படி, அழிப்பது எப்படி, தூக்குவது எப்படி, தண்டிப்பது எப்படி, காப்பது எப்படி, இப்படி எல்லாத்துக்கும் பேஸ் என்ன அப்படின்னா இந்த நட்சத்திர சித்தாந்த வகுப்பு. இந்த நட்சத்திர சித்தாந்த வகுப்புல நிறைய இருக்குது. இன்னும் அடுத்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் எங்கெங்கெல்லாம் இருக்கு, இந்த கோயில்களில் மட்டும்தான் இருக்கா அல்லது பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருக்கா இப்படிங்கிறது வந்து தனி டாபிக்கு. ஃபர்ஸ்ட் இந்த நட்சத்திரத்தினுடைய பேஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யாரு, அது என்னென்ன மாதிரியான குணநலங்கள் எல்லாம் தெரிஞ்சாதான் நீங்கள் அதை வந்து சரிவர அதை கையாள முடியும், சரிவர அதை செய்ய முடியும். அப்படி இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை, இப்போ மிருகசீரிஷ நட்சத்திரம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யாரு அப்படின்னா அதிதேவதை இதை வழிபடக்கூடிய நம்ம ஒரு வழிபாட்டு முறைகளை வந்து நாம் எடுக்கணும். ஒரு நட்சத்திரத்தை வந்து நாம் வழிபாடு முறையாக பண்ணணும்னா இந்த நட்சத்திரத்தை அதிதேவதை யார் அப்படின்னா சந்திர பகவான். நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை சந்திர பகவான். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் சென்று வழிபடக்கூடிய ஒரு இடம் எப்படின்னா கதிராமங்கலம். கதிராமங்கலத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் அபிஷேகங்கள் அர்ச்சனை செய்து கொள்வது. அங்கே இருக்கக்கூடிய மூலமூர்த்தியான துர்கா தேவி, அங்கே என்ன பேரில் இருப்பாங்க அப்படின்னா வனதுர்க்கை அம்மன், அவங்களுக்கு அல்வா படையல் அங்கே வச்சு கும்பிடுவாங்க. இந்த மிருகசீரிசத்திரம் வந்து ரொம்ப மேன்மையுடைய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் சிவனருள் மிக்கது, சிவனுடைய அருள் மிக்கது. ரிஷபராசியில மிதுன ராசியை கொண்டக்கூடிய இந்த நட்சத்திரம், அதாவது ஒன்று இரண்டாம் பாதங்கள் ரிஷபராசி, மூன்று நான்காம் பாதங்கள் மிதுன ராசி. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மருத்துவத்துறையில முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சாந்த குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை இருக்கக்கூடியது, நற்குணங்கள் இருக்கக்கூடியது. இந்த நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே இது அமைந்திருக்கும். நல்ல ஒரு உடன்பிறப்புகள் மேலே வந்து ஒரு பாசமும் ஒரு நேசம் காட்டக்கூடிய அவங்களாக இந்த உடன் பிறந்தவங்க இருப்பாங்க. இந்த நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து க உடம்புல எப்பயுமே பார்த்தீங்கன்னா சிவ உருவம், அதாவது லிங்கம் பதித்த ஒரு மோதிரமோ லிங்கம் பதித்த ஏதாவது ஒரு டாலர்களோ வச்சு பண்ணாங்க அப்படின்னா இவங்களுக்கு வாழ்க்கையில விபத்து நேராமல் இவங்களை பாதுகாக்கும் தன்மையுடையது. இந்த மோதிரத்தை சோமவாரம் வரக்கூடிய திங்கக்கிழமை அன்னைக்கு இவங்க அணிந்து கொள்வது ரொம்ப விசேஷம். அந்த மோதிரத்தை அவங்க அணியும் போது என்ன மாதிரியான மந்திரங்கள் சொல்லலாம் அப்படின்னா, ஓம் நமோ பகவதே ருத்ராய ருத்ர ரூபாய சாமப்பிரியாய ஹிரண்யகர்பாய பைரவாய லிங்கோத்பவாய சந்திரகேசராய நவ ஓம். இந்த மந்திரத்தை அவங்க சொல்லி அந்த ருத்ராட்சத்தை அல்லது அந்த மோதிரத்தை இவங்க அப்போ ருத்ராட்சம் போடணும் அப்படின்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு முகம் கொண்ட ருத்ராட்சம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த மிருகசீரியத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூன்று முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிவது இவங்களுக்கு சிறப்பு. மூன்று முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிவது இவங்களுக்கு சிறப்பு. இந்த நட்சத்திரக்காரர்கள் முக்கியமான ஒரு காரியத்துக்கு வெளியில போகும்போது வெளியில போகும்போது ஒரு வெள்ளை கலர் அல்லது வெண்மை கலந்த நிறம் இருக்கக்கூடிய நிறத்து வெண்மை கலந்த உடை உடுத்திட்டு போகிறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க பச்சை வண்ணத்தில் உடை அணிந்து சென்றாங்க அப்படின்னா இவங்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கும், மன மகிழ்ச்சி கிடைக்கும், மன நிறைவு ஏற்படுத்தும். வீட்டை விட்டு வெளியில போகும்போது ருத்ரருடைய மூல மந்திரத்தை ஒரு தடவையாவது வாய் விட்டு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னா சிறந்த பலனை கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் உதித்தவங்களுக்கு ராசி ரிஷபராசி அல்லது மிதுன ராசி. இவங்களுக்கு வந்து விருட்சம் என்ன அப்படின்னா கருங்காலி மரம். இந்த நிறைய வந்து கருங்காலி மரம் இதை பற்றியே நிறைய ஒரு பதிவுகள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த கருங்காலி மரத்தை பற்றி சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் யாருக்கெல்லாம் கிரகம் இருக்குதோ அல்லது மிருகசீரிஷ நட்சத்திரம் உங்களுடைய ஜாதகத்திற்கு உங்களுடைய ராசிக்கு லக்கணத்திற்கு எத்தனாவது நட்சத்திரமாக வருகிறதோ அதை பார்த்து தான் நீங்கள் கருங்காலியை அணிவிக்கணும். எல்லாரும் கருங்காலி போடக்கூடாது, எல்லாரும் கருங்காலி போடக்கூடாது. அதுவும் இல்லாமல் இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு டைட்டிலே சொல்லலாம், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிக்கன் சாப்பிடக்கூடாது, சிக்கன் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய பச்சி என்ன, கோழி. அவங்க பச்சியே வந்து என்ன அப்படின்னா கோழி. அவங்க வந்து நிறையா வந்து இந்த சிக்கன் உணவு முறை அதிகமாக எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியது. அவங்க நட்சத்திரத்தையே அவங்க வதம் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அவங்க நட்சத்திரத்தையே அவங்க வதம் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அப்போ அதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு தான் நம்ம என்ன உணவு எடுத்துக்கலாம், என்ன உணவு எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலான பேர்கள் என்னென்ன பேர்லாம் இருக்கும் அப்படின்னா முருகன், வேலுச்சாமி, வேதகிரி, மயில்சாமி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேதகிரி, வேலன், வெற்றிவேல், வெங்கட், வேங்கடவன், வெங்கட்ராமன், வேலவந்தன், கதிரேசன், கருணாநிதி, கண்ணன், கருப்பையா, காசிநாதன், கலாநாதன், கண்ணப்பன், கனகராஜன், காளிதாசன், காசிலிங்கம், கார்த்தி, காளிமுத்து. இந்த கான்ற பேர் வரிசைகள் நிறையா இருக்குங்க. இந்த காங்கிற பேர், கா, கி, கு இப்படிங்கிற பேரெல்லாம் நிறையா இருக்கும். பெண்களாக இருந்தால் வேதநாயகி, வேதவல்லி, வேதாந்தேசகி, வேதா, வேதமவர், வேணி, வேலம்மாள், வெற்றிச்செல்வி, கல்பனா, இந்த மாதிரியான பேர்கள் வரிசைகள் நிறையா இருக்கும். துர்கா, கனிமொழி, கண்மணி, காவேரி, காமாட்சி இப்படின்ற பேரெல்லாம் அதிகமான பேர்களாக இருக்கும். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதையுமே துல்லியமாக கணித்து விடுவார்கள். எதையுமே துல்லியமாக கணித்து இதுதான் நடக்கும், இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக கணிச்சு சொல்லக்கூடிய வனதுர்க்கையினுடைய அருள் கடாட்சத்தில் இருப்பவர்களாக இருப்பார்கள். எப்பயுமே வனத்தில் இருக்கக்கூடிய கோயில் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். வனபத்திரகாளி, வனதுர்க்கை, வனகாளி இவங்க எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து வாழ்க்கையில் ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கதிராமங்கலம் போய் வனதுர்க்கா கோயிலில் கும்பகோணத்துலேருந்து அங்கே இருக்கக்கூடிய குத்தாலம் போகிற வழியில் ஒரு பதினாலு கிலோமீட்டர் தொழில் இருக்கக்கூடியது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அன்னை நின்ற கோலத்தில் அருள் புரியக்கூடியவள். இந்த அம்பிகையினுடைய மறு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாக வடிவில் ஒரு ராகு காலத்தினுடைய ஒரு ராகுனுடைய வடிவத்தில் இருக்கக்கூடிய சர்ப்பம் இருக்கும். இந்த தோற்றத்தில் தான் அம்பாள் காட்சி அளிப்பா. இங்கே ராகு கால வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பான வழிபாடு. ராகு தோஷம் உள்ளவர்கள், ராகு கேது தோஷம் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த கோயிலில் போய் பரிகாரம் செய்யலாம். இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா கம்பர் பூஜித்த ஸ்தலம். கம்பர் வந்து இங்கே அமர்ந்து தான் ஆரண்ய காண்டம் என்ற கூடிய நூலை எழுதினார்னு நம்மளுடைய வரலாறு சொல்லுது. ஒரு கோயிலினுடைய வரலாறு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு கோயிலினுடைய வரலாறை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா தான் நம்ம எதை எந்த கோயிலில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப தெரிய வரும். இந்த அம்பாளை வணங்கி வரம் பெற்று தான் அகத்திய பெருமான் வந்து வித்யாசுரனை அழித்ததாக வரலாறு. இந்த அம்பானை வணங்கியது தான் அகத்திய பெருமான் யார வித்யாசுரனை அழித்ததாக வரலாறே இருக்குது. இந்த கோயிலுக்கு எப்படி போகலாம் அப்படின்னா, இந்த வனதுர்க்க கோயிலுக்கு கதிராமங்கலம், கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் வட்டத்தில் கதிராமங்க கோயில், கதிராமங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கோயில் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அதிபதியாக திகழக்கூடிய சந்திரன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வடமொழியில் என்ன சொல்லுவாங்கன்னா சோமம்னு சொல்லுவாங்க. சோமன் அதாவது தனதுடைய வழக்கரத்துல தண்டம் ஏந்தியபடி பத்து குதிரை பூட்டிய ரதத்தில் அமர்ந்து அபயவரத காட்சி தரக்கூடிய இவரை வணங்கினால் உங்கள் பாவம் போகும். இந்த உங்களுடைய பாவம் போகும். இந்த சந்திர பகவானை நாம எப்படி எல்லா தெய்வத்துக்குமே பாருங்க ஒரு காயத்ரி மந்திரம் இருக்கும், ஒரு வழிபடக்கூடிய ஒரு முறை இருக்கும், ஒரு வழிபடக்கூடிய வழிபாட்டு ஒரு வழிபாட்டு முறைகள் இருக்கும். இதை எல்லாத்தையும் வந்து நீங்க எந்த அளவுக்கு நீங்க கடைபிடிச்சு செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க வந்து ஒரு முன்னேற்றத்தை நீங்க அடையலாம். அப்படி இந்த சந்திரனுடைய காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் பத்மபாஜாய வித்மகே ஹேம ரூபாய தீமகே தன்னோ லோக பிரஜோதயாக, தன்னோ லோக பிரஜோதயாக. இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோமன்னு சொல்லலாம், லோகம்னு சொல்லலாம். ஏன்னா சோமம்னா நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம்னா வடமொழியில வந்து அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா சோமன், சோம அப்படிங்கிறது. இந்த காயத்ரி மந்திரத்தை ஓம் பத்மநாயாய வித்மகே ஹேமரூபாய தீமகே தன்னோ சோம பிரச்சோதயாக. சந்திரன் யாருக்கெல்லாம் அஷ்டபாதிபதியா இருக்கிறாரோ அவங்கெல்லாம் தினமும் இந்த மந்திரத்தை சொல்லணும். தினம் இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபட்டீங்க அப்படின்னா சந்திரனால் ஏற்படக்கூடிய தீவினைகள் உங்களுக்கு நீங்கும். உங்க ஜாதகத்துல சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்குது, சந்திரன் அஷ்டமாதிபதியா இருக்குது. தனுசு ராசியில பிறந்தவங்க நிறைய பேருக்கு பாருங்க, சந்திரன் எட்டாம் வீடா வரும்.
அவங்கெல்லாம் இந்த மந்திரத்தை அடிக்கடி சொன்னாங்க அப்படின்னா பில்லி சூனியம் ஏவல்கள் இதையெல்லாம் அவங்களுக்கு விலகி ஒரு அனுகிரகங்கள் பிறக்கும். அது மட்டுமல்லாமல் தசாவதாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பரசுராமருடைய நட்சத்திரம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் கண்ணப்பனுடைய கண்ணப்ப நாயனாருடைய நட்சத்திரமும் மிருகசீரிஷம் தான். அது போன்று ஏழு ஏழு சுப நட்சத்திரங்கள்ல ஒன்று, நம்ம சொல்லக்கூடிய ஏழு நட்சத்திரம் சுப நட்சத்திரம் எந்த காரியம் செய்யறதுக்கு அப்படின்னா அதுல ஒரு நட்சத்திரம் யாரு? இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம். பொதுவாக இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொதுவாக இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய குண இயல்பு அவங்களுடைய குண இயல்பு பார்த்தீங்கன்னா தாயின் மீது ஒரு அளவு கடந்த பாசம் இருக்கும். தாயின் மீது ஒரு அளவு கடந்த பாசம் இருக்கும். நிறைய நண்பர்கள் வச்சிருப்பாங்க. ஆனா எதையும் வெளிப்படையாக பேசும் குணமுடையவர்கள். தங்களுக்கு நினைத்த காரியத்துல ஒரே குறியாக இருந்து கொஞ்சம் அதுல சுயநலம் இருக்கும். கொஞ்சம் அந்த சுயநலத்தை கொஞ்சம் சுயநலத்தோடு கொஞ்சம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி செயல்படக்கூடியவர்கள் தான் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷத்தை பரிகார பூஜைகள் செய்ய வேண்டிய கோயில்கள் நிறையா இருந்தாலுமே அதில் வந்து நான் சொல்லக்கூடிய சில கோயில்களை மட்டும் நீங்கள் கவனம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கோயில்கள்லாம் அந்த அந்த நட்சத்திரத்தினுடைய அந்த நட்சத்திரத்தினுடைய ஸ்தல விருட்சமாகவும் அந்த நட்சத்திரத்தினுடைய ஒரு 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 விதமான ஆகர்ஷண சக்தியை ஆகர்ஷணக்கான சக்தியை வெளிப்படுத்தக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மூலவர் வந்து ஆதிநாராயண பெருமாள், அம்மான் வந்து ஸ்ரீதேவி பூதேவி, தல விருட்சம் வன்னிமரம். இங்கே ஆகம பூஜை எதனுடைய மூலமாக நடக்குது அப்படின்னா வைகானாசம். வைகானாசம் மூலமாக இந்த ஆக இந்த ஆகம பூஜை, ஏன்னா சிவ பூஜை நடக்குதா, ருத்ர பூஜை நடக்குதா, அந்த கோயிலில் என்ன விதமான தன்மை பூஜை நடக்குது, இது எல்லாமே நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அந்த இந்த மா இந்த இடத்தினுடைய புராண பெயர் என்ன அப்படின்னா வன்னிமரக்காடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து திருவாரூர் பக்கத்தில். இங்கே நடை வந்து காலை வந்து ஒரு மூணு மணி முதல் ஏழு இரவு ஏழு மணி வரைக்கும், மாலை மூணு மணி முதல் இந்த இரவு ஏழு மணி வரைக்கும் மட்டுமே இங்கே நடை திறக்கக்கூடியது. இங்கே திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி, கருட பஞ்சமி, கோகுலாஷ்டமி, ராமநவமி இங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியது. பொதுவாக பெருமாள் கோயிலெல்லாம் பெருமாள் வந்து நின்ற கோலத்தில் இருப்பார் அல்லது படுத்த கோலத்தில் இருப்பார், கிடந்த கோலம்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் எது அவர் வந்து எதிரிலோ அல்லது அருகிலோ வந்து கருடாளர் இருப்பார். திருவிழா காலங்களில் பார்த்தீங்கன்னா பெருமாள் கரு கருடாழ்வார் மேலே ஏறி கருட சேவை புரிவார். ஆனால் இந்த தலத்தில் பெருமாள் அரசனுக்கு உடனடியாக அருள் பாலித்த கருட வாகனத்தில் வந்தால் மூலஸ்தானத்தில் கருட வாகனத்தின் மீது அமர்ந்த கோலத்தில் இருந்து அருள் பாலிக்கிறார். பெருமாளுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நித்திய கருட சேவை அப்படிங்கிற சேவை இங்கே சாற்றப்படுகிறது. நித்திய கருட சேவை இங்கெல்லாம் என்ன ஒரு நேர்த்திக்கடன் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஆதிநாராயண பெருமாளுக்கு தேன் கலந்த சர்க்கரை பொங்கல், அதிரசம், பால் இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. கருட பகவானுக்கும் பெருமாளுக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டிருப்பது இந்த கோயிலினுடைய சிறப்பு. செலுத்தப்பட்டிருக்க இந்த மூர்த்தி வந்து மூலவர் சன்னதி தனித்தனியும் உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத நாராயண பெருமாளாகவும் இங்கே காட்சி தருகிறார். இந்த ஸ்தலத்தினுடைய வரலாறு என்ன அப்படின்னா ஒரு முறை வந்து பிருகுமுனிவர் வந்து சமீபவனம், அதாவது இந்த வன்னிமரக்காடுன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்தலத்துல பெருமாளை குறித்து ஒரு கடும் தவம் புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது சோழ அரசர் ஒருவர் வந்து தன் படையோடு பெருத்த ஒரு குரலோட சிங்கத்தை வேட்டையாட வந்ததுனால இந்த சத்தத்தினால் முனியினுடைய அந்த முனிவரனுடைய தவம் கலைந்து தவம் வந்து முனிவர் வந்து மிக ஒரு பெரிய ஒரு கோபமுற்றார் அப்படின்ற ஒரு வரலாறு இங்க இருக்குது. அப்படி கோபம் பெறக்கூடிய அந்த முனிவர் வந்து அரசனை நோக்கி, முனிவர்கள் தவம் செய்யும் இந்த வனத்துல வந்து சிங்கத்தை வேட்ட வேட்டையாட வந்து என்னுடைய தவம் கலைந்ததனால் நீ சிங்க முகத்துடன் அலைவாள் அப்படிங்கிற சாபமிட்டமாகவும் அதை வருந்தி தனக்கு சாபமோச்சனம் கேட்டு அந்த அந்த மன்னர் வந்து முனிவரை கேட்டு மன்றாடியதனால அவருக்கு அதற்கு இறங்கிய முனிவர் வந்து விருத்த காவிரி எனப்படும், அதாவது வெற்றாற்றில நீராடி இங்கே வந்து இந்த பெருமாளை வழிபாடு செய்யும்படி கூறினார். அரசனும் மனமுருகி வழிபாடு செய்தனால் மகிழ்ச்சி அடைந்த பெருமான் கருட வாகனத்தில் காட்சி அருளினார் அப்படிங்கிறதா இந்த ஸ்தலத்தினுடைய புராணம். பெருமாளினுடைய அருள்னால அரசனுக்கு மிருக முகம் நீங்கி பழைய முகம் கிடைத்தது. அதனாலதான் இந்த மிருக சீரிடம் நட்சத்திரத்துக்கு கோயிலாகவே இது இருக்குது. இது தஞ்சாவூர் திருவாரூர் செல்லக்கூடிய கோ வழியிலிருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல முகுந்தனூர் அப்படின்னு சொல்லுவாங்க. முகுந்தனூர் அப்படிங்கிற ஒரு இதுல இருந்து அங்கிருந்து ஒரு சில கிலோமீட்டர் தூரம்னு நினைக்கிறேன். அங்க இருக்கக்கூடியதான் என் கண்ணில் உள்ள ஆதிநாராயணர் பெருமாள் திருக்கோயிலினுடைய அடையாளம். இந்த நீங்க வந்து எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, அந்த கோயிலினுடைய வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு அங்க என்ன சாபம் நடந்தது, இந்த வந்து போற்றி பாடுறதுனாலயா அல்லது வந்து ஒரு ஒரு போருக்கு அப்புறம் ஏற்பட்டதா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்வது முக்கியமல்ல, ஒரு தெய்வத்தை நீங்கள் எப்படிப்பட்ட உருகி வழிபாடு செய்வது முக்கியம் இல்லை. நம்ம என்ன கோயிலுக்கு போனோம், அங்கே என்ன விதமான பாடல்கள் பட்டிருக்காங்க, அங்கே வந்து என்ன விதமான கொடிமரம் இருக்குது, அங்கே என்ன விதமான தல விருட்சம் இருக்குது, என்ன விதமான படையல் வைக்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்து வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து வழிபாடு நம்ம என்ன சொல்கிறோம், அல்வா வந்து வழிபாடு சொல்கிறோம். அப்போ மிருகசீர் நட்சத்திரம் பலப்படணும் அப்படின்னா அல்வா சாப்பிடலாம். அல்வா சாப்பிட்றது மிருகசீரிசத்தை பலம் பெற வைக்கும். மிருகசீரிசம் என்பது குரு தோஷமுடைய நட்சத்திரம். இந்த தோ இந்த குரு தோஷம் நீங்குவதற்கு அவங்களுடைய நட்சத்திரத்தை பலப்படுத்துனாங்க அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும். முதல் நட்சத்திர தோஷம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, நட்சத்திர வழிபாடுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் வழிபாடு செய்து செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா வாழ்க்கையில் நன்மதிப்பை பெறலாம். நன்றி. மீண்டும் அடுத்த நட்சத்திரத்தில் சந்திக்கலாம்.